எவ்வளோ வெள்ளம் அப்பா! இது எங்கட சைடு தான். இன்னைக்கு இந்த ரோடு க்ளோஸ், அதில் வாகனம் போக இல்லை, ஃபுல் வெள்ளம். வெள்ளம் சென்னா மோட்ரு போட்டு ஏற பாடு. நம்ம என்ன மோட்டர் போட்டு இறக்காங்கோ, சாரெல்லாம் உயர்த்திட்டு கடு பிக்கப்ப தான் போகணும். நாளைக்கு தண்ணி போத்த தந்திக்காங்கோ. காரு அப்படி கிடக்குண்ணா. வா. வா, தாளம் கூடு.
நம்ம நிற்கிறது ரோடுங்க. இது வந்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு லேண்டு வளவு கிடையாது. வாகனமெல்லாம் போகக்கூடிய ரோடு. அங்கே பாருங்கள், இதை போக போக வந்துக்கிட்டு ஆழம் கூடிக்கிட்டே போகுது. அங்கே பாருங்க, சிக்னல் லைட்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரோடு. வாகனமாக தாண்டு போயிடுச்சு. சொல்லி வேலை இல்லை. அல்லாஹு அக்பர்.
This is Sharjah, UAE. எப்படி போட்டில் போகிறாங்க? நீங்கள் நினைக்கக்கூடாது இது வந்துக்கிட்டு ஒரு ஆறு, ஒரு தண்ணீர் குளம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்துக்கிட்டு ரோடு பாருங்க, இது ரோடு தான். ரோட்டில் தான் என்ன போகிறாங்க. <laughs> நல்லா போகிற. இதுக்கு மச்சான் டிக்கெட் இருக்குமா? காசு ஆகும்ல நான் இது போகிறதுக்கு? அண்ணா, 5 ரூபா, 5 திரமே. அழகான பள்ளி ஒன்று, மாஷா அல்லாஹ். இந்த சிக்னல், இது ரோடு தான் இது. காரெல்லாம் தாண்டி கிடக்கு. தண்ணி இறைக்காங்கோ, மோட்டர் போட்டு தண்ணி இறவாடு. ஃபுல்லாக வெள்ளத்து வேலை நடக்குது. கவுண்டி சாமான் சக்கரு.
இது வந்து இந்த கடலுக்குள்ளே வந்துக்கிட்டு அந்த வெள்ளத்தெல்லாம் வந்து அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் அப்படியே குழாய் போட்டு அந்த டியூப் மாதிரி வச்சு என்ன செஞ்சாங்கன்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக டோட்டலாக இங்கேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. எல்லாமே கடலுக்குள்ளே போகும். ஸோ பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக அப்படியே ரோடு ஃபுல்லாக அந்த குழாயெல்லாம் வச்சு அப்படியே அந்த வெள்ளத்துலேருந்து இங்கே அப்படியே அந்த கடலுக்குள்ளே கனெக்ட் பண்ணுறாங்க. கனெக்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி அப்படியே டேரெக்டாக கடலுக்குள்ளே போயிட்டு அப்படியே க்ளீன் பண்ணி விடுது. வேறு எங்கே தான் தண்ணியை போட முடியும்? ஸோ அந்த மாதிரி வெள்ளம், அந்த அளவுக்கு வெள்ளம், அப்படி வெள்ளம் போட்டுருக்கு.